திறப்பு விழா இனிதே ஆரம்பமாகின்றது. காப்பகத்தை திறந்து வைப்பதற்கு எங்களுடைய பிரதம விருந்தினர் அவர்களும் ஏனைய விருந்தினர்கள் அவர்களும் காப்பகம் இனிதே திறந்து வைக்கப்பட்டது. இப்பொழுது எங்களுடைய அதிதிகள் காப்பகத்தை நேரம்.
மடந்தை கீழொழுகும் சீராரும் வதனமென பரத கண்டம.
சிறப்பு விருந்தினர்கள் வரிசையில் டாக்டர் என் மங்கையர்மணி அம்மா, விதுரன், மங்கள விளக்கினை ஏற்றி எங்களுடைய அதிதிகளுக்கும்
தாம் தித்தாம் தஜம் தீம் தீம் தாம் தஜம் தோம் தோம் தஜம் ஜம் ஜம்.
சமூக சேவைகளையும் ஆற்றி எம் மண்ணின் மகத்துவத்தை பேணும் சிறப்பு விருந்தினர்கள் பொது
விருந்தினர்களை உங்களோடையும் மகிழ்வுடன் வரவேற்பது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலே நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். திருமறை சொல்லுகிறது.
வேதநாயகன் அன்புடன் திறந்து வைத்த இனிய நந்தவனம் கரவை.
உயர்திரு நாகலிங்கம் வேதநாயகன் ஐயா அவர்களே, மத குருமார்களே மற்றும் இங்கு வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, கௌரவ விருந்தினர்களே மற்றும் காப்பகத்தின் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களே, காப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமக்களே மற்றும் பெரியோர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
எம்பிப்பவர்களே மற்றும் பொதுமக்களே, ஐஎம்பிபிகளே, இந்த காப்பகத்தின் நிர்வாகிகளே.
Are often left alone. Some of our elders live in big houses, but they're empty. When they get sick, who is there? When they feel lonely, who can they talk to? When they need help with daily things, who's going to be there for them?
க. Sivapatham குழுவினரால் நிர்மாணிக்கப்பட்டு வடமாகாண ஆளுநர் உயர்திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களால்.
முதியோர் இல்லங்கள் என்பது காலத்தின் கட்டாயம். ஏனெனில்.
நாங்கள் பல்வேறு விதமான மாறுபட்ட சிந்தனைகள் தான் இப்போ இருக்கிறோம். கூடுதலாக நம்முடைய நாங்கள் சின்ன சிறுவர்களாக இருந்த காலங்கள் இப்போ எல்லாம் மாறிவிட்டது. எங்களுக்கு பலர் நாங்கள் இப்போவும் கதைத்து கொண்டிருப்பது எங்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தவர்களை நாங்கள் இப்போவும் ரோல் மாடலாக கதைக்கிறோம். நாங்கள் நிறைய கதைக்கிறாங்க. அவர்கள் இப்போ கனவேர் இறந்து போனார்கள் என்றாலும் அவர்களுடைய இதை கதைக்கிறோம் நாங்கள். அப்படியான காலங்கள் இப்போ இல்லாமல் போட்டுது. அதில் கணக்க மாறி போட்டுது. எங்களுக்கு அந்த இடப்பெயர்வுகள் யுத்தங்கள் வந்து எங்களுடைய உறவுகள் எல்லாம் சேர்ந்து மற்றது அந்த சமூகமே உருக்குலைந்து அந்த ஒரு கிராமங்களில் போனால் ஒவ்வொரு ஆட்கள் அவர் தொடர்பில்லாத எனக்கு முதல் பேசிய ஆசிரியர்கள் சொன்ன மாதிரி பக்கத்தில் வீட்டில் யார் யார் இருக்கின்றே தெரியாத ஒரு காலம் தான் இப்போ இருக்குது. முந்தின மாதிரி இல்லை, முந்தி எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற காலம் இப்போ எல்லாம் மாறி போச்சு. அப்போ அதில் புலம்பெயர்ந்து போனவர்கள் பலர் எங்களுடைய மாகாணத்துக்கு மக்களுக்கு சேவை செய்வோம் என்று பலர் விரும்புகிறார்கள். அதில் பலர் உண்மையில் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். பலர் இங்கே முதலிடத்துக்கு வந்துகிறார்கள். இப்போ அதில் ஒரு சிலர் இங்கே முதலிட்டு உழைப்பை பெற வேணும் என்ற நோக்கத்திலேயும் இருக்கிறார்கள். பல பேர் உழைப்பை பெற்று எடுக்க வேணும் என்று, சிலர் இங்கே முதலிட்டு உழைப்பை பெற்று அந்த உழைப்பை இங்கேயே செலவழிக்க வேணும் என்றும் பலர் விரும்புகிறார்கள். அப்படியான பலர் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு வித்தியாசமானவர்களாக திரு ராசமனோகரன் அவர்கள் தாங்கள் இது ஒரு சமூக சேவை செய்கின்ற ஒரு நிறுவனமாகத்தான் இதை உருவாக்கி இருக்கிறதோ அது விசேட அம்சம். அதில் எல்லாத்திலையும் விட விசேட அம்சம் ஒரு சமூக நிறுவனத்துக்கு தன்னுடைய முதலீட்டை செய்து இவ்வாறு ஒன்றை கட்டியிருப்பவர்களோடு சேர்ந்து இன்னும் முன்னிலே நான் அவர்களை எங்களுடைய வடமாகாணத்தின் சார்பாக பாராட்டுகிறேன். அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலே எங்களுடைய காலத்தில் இப்போ பல பேருக்கு இப்பொழுது பல குடும்பங்களுக்கு அந்த முதியோர்கள் தேவையாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறார்கள், கூடுதலாக கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறார்கள். இப்போ கூடுதலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பெண்கள் தான் கூடுதலாக வேலைக்கு போகிறார்கள். அந்த வீதம் கூடிவிட்டது. முந்தி நாங்கள் இளமையில் இருந்த மாதிரி இல்லை, இப்போ கூடிவிட்டது. இப்போ பல்கலைக்கழகத்தில் போனால் கிட்டத்தட்ட 66% மட்டும் பெண்களாக இருக்கிறார்கள். மற்றது வேலை செய்ய வருகின்ற பொழுது முந்தி நாங்கள் கிராம உத்தியோகத்தர்கள் என்று நாங்கள் சின்ன சிறுவர்களில் படிக்கின்ற காலத்தில் பெண் கிராம உத்தியோகத்தர்கள் நான் காணவில்லை. அப்போ இப்போ அதையும் கூடிவிட்டது, எல்லா இதிலும் கூடிவிட்டது. அந்த அப்போ ஆனபடியாக அந்த அதில் பெற்றோர்கள் அவர்கள் தேவையாக இருக்குது, ஒன்று தேவையாக இருக்குது. ஆனால் அந்த தேவை எப்போ வரையும் என்றால் அவர்கள் எப்பொழுது நடமாடி தங்கள் பிள்ளைகளை அல்லது கவனிக்க கொண்டவர்களாக கூடியவர்களாக இருக்கிறார்களோ அதுவரையும் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. பிறகு அவர்கள் எப்பொழுது நடமாட முடியாதவர்களாக போய்விட்டார்களோ அப்பொழுது அவர்களுக்கு தேவை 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 வருவதில்லை. பிறகு அவர்களை எங்கேயும் விட்டுட்டு போகணும் என்று ஒரு மாதிரி தான் வருது. இல்லாட்டி கொஞ்சம் வெளிநாடுகள் ஏண்டா கூடுதலாக பிள்ளைகள் வந்து சகோதரர்கள் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், அப்போ கொண்டு வெளிநாட்டுக்கு என்ன போகணும், அப்படியான ஒரு நிலைமை இருக்குது கூட. அது நாங்கள் எங்களுக்கு செய்த கடமைகளை நாங்கள் மறந்து விடுறோம், நாங்கள் செய்கிறதுக்கு மறந்து விடுறோம். அது என்ன விலை கொடுத்தாலும் நாங்கள் அவர்களை பராமரிக்க வேண்டியது எங்களை என்ன எங்களுக்கு எங்களை வளர்த்தவர்கள், எங்களை ஆளாக்கியவர்கள், எங்களுக்காக தங்களோட உயிரை கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அப்போ அவர்கள் அப்படியானவர்களை நாங்கள் பாதுகாக்க தவறு கொண்டது மிக ஒரு முக்கியமான, நாங்கள் அதை மறந்து விடுறோம். அது அந்த நன்றி மறந்த உலகம் தான் இப்போ மாறிக்கொண்டிருக்கு. நன்றி மறக்கிறது இல்லாமல் போகுது கூடுதலாக. நாங்கள் அதை பாரிய வித்தியாசங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த காப்பகம் வந்து உண்மையிலே இந்த அவர்களுக்கு ஒரு சிறிய இந்த முதியவர்களை பராமரிப்பதற்காக ஒரு காப்பகமாக இருக்கிறது. அவருடைய அனுபவம் தான் தேவை. எப்பொழுதும் நாங்கள் ஒரு தியரி வாயிலாக நாங்கள் பெறுகின்ற அனுபவம் இது வந்து வேலை செய்யாது. தியரி வந்து வேலை செய்யாது. ஆனால் உண்மையில் அந்த ப்ராக்டிக்கல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேலை செய்யும், அனுபவங்கள் தான். இப்போ அந்த அனுபவங்களை கொடுக்கிறவர்கள் பெரியவர்கள் தான். அதை நாங்கள் மறந்து போயிடலாம். எவ்வாறு தான் நாங்கள் இளமையில் இருந்த பொழுதும் அந்த அனுபவங்கள் இப்போ யோசித்து பார்க்க நாங்கள் எங்களுடைய பேரன் மற்றது ஆசிரியர்கள் அவர்கள் தந்த அனுபவங்கள் எங்களுக்கு அது மிக முக்கியமானதாக இருக்கின்றது, நல்ல வழிகாட்டியாக இருக்கின்றது. அப்போ அதை நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் அப்பொழுது சரியான மரியாதை நாங்கள் நாங்கள் இந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் வரும்பொழுது எங்களுக்கு ஒரு கூச்சமாக தான் இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு கூச்சமாக தான் இருக்கும். அவர்கள் படித்த அவர் ஆசிரியர்கள் வருகின்ற பொழுது அந்த வகையில் நாங்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுத்த நாங்கள். ஆனால் இன்று அது சமூகம் எல்லாம் சமூக கட்டமைப்பு சீரழிஞ்சு போச்சு, எல்லாம் மாறி போச்சு. அந்த நிலையில் இவ்வாறான ஒரு தேவை வந்திருக்கு எங்களுக்கு. அது மிக முக்கியமாக அது இந்த முதியவர்களை பராமரிக்கின்ற நிலையம் ஒரு பல இடங்களில் உருவாகி இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த சிவநெறி அந்த கழகம் அவர்களும் பல முதியோர் இல்லங்களை நடத்தி வருகிறார்கள். அவை இது வந்து அது முக்கிய தேவையாக இருக்கிறது. அதுவும் இந்த இடத்திலும் மிக அமைதியான சூழல், அதான் மிக முக்கியமான இந்த இடங்களை தெரிவு செய்தது தான் மிக முக்கியமான ஒரு உட்பட்ட கிராமப்புற சூழல், மிக அருமையான ஒரு அமைதியான சூழல் தான் மிக முக்கியமான. அந்த வகையில் இது ஒரு மிக நல்ல சூழலாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நல்ல பெரிய வசதியான இருக்கிறது. அப்போ அவர்கள் அந்த திரு கதிர்வேலு மனோகரன் அவர்கள் தன்னுடைய சிந்தனையிலே அதை தான் ஒன்று செய்ய வேணும் என்ற நோக்கிலே அதை சிந்தித்து செயல்பட்டது. அது இந்த காலத்தின் தேவையும் கூட. ஆகவே அந்த வகையில் நாங்கள் அதை அவருடைய முயற்சி வந்து அது இந்த வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது. இப்போ இதிலே துவங்கப்பட்டாலும் அன்றைக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இங்கே வர துவங்கிவிட்டார்கள், வர துவங்கிட்டார்கள் நினைக்கிறேன். அந்த வகையில் இது இன்று 14-15 பேர் இப்பொழுது இருக்கிறார்கள். அவை அந்த வகையிலே அந்த அவர்களுடைய காப்பகமாக இது விளங்குகிறது. உண்மையில் பாதுகாப்பு ஒன்று என்றது ஒன்று மிக முக்கியமாக அவர்கள் பாதுகாப்பு என்பது அவருடைய மருத்துவம் மற்ற எல்லா தேவைகளையும் கவனிப்பதற்கெல்லாம் ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் இதை நாங்கள் பெருமைப்படுகிறோம். இப்படியான வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் அவருடைய அந்த அந்த நல்ல மனப்பான்மை, நல்ல உதவி செய்ய வேணுமென்ற சேவை மனப்பான்மை அது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அவர்களுடைய தன்னால் இன்றும் பல பல குடும்பங்கள் பலருக்கு பல உதவிகளை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஆனால் அந்த உதவிகள் இந்த அளவுக்கு சரியாக கிடைக்கின்றது என்பதிலும் பல நாங்கள் ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. பல பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இங்கே ஏமாற்றப்பட்டவர்கள் என்று அந்த உதவி செய்தவர்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். புலியான தகவல்களை வழங்கி அல்லது புலியான மோசடிகள் செய்து அப்படி நடந்ததும் பல பல சம்பவங்கள் நிறைய நடைபெற்றிருக்கின்றன. எனக்கும் வந்து பல பேர் சொல்வார்கள், நாங்கள் இப்படி செய்தோம் என்று சொல்லி. எனக்கு நான் அப்போ முல்லைத்தீவு அரசாங்க அதிபராக இருந்தேன். அப்புறம் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுது அப்புறம் எனக்கு ஒருவர் யூகேயிலேருந்து தான் எடுப்பார் என்றால் அவர் சொல்வார், நான் அனுப்பின ஆசை அவர் தன்னுடைய சொந்த காணியை வாங்கிவிட்டார். அந்த சொந்த காணியை வாங்கி தன் சொந்த பேருக்கு எழுதி விட்டார் என்று கவலைப்பட்டுக்கிறோம். அப்படி எங்கள் ஆக்களும் பல பேர் ஏமாற்றின காலம் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த ஏமாற்றுறது என்பது கூடுதலாக விட்டது எங்களுக்கு. அது கூடுதலாக 90% போட்டுது. எங்களுடைய அலுவலர்களும் அப்படி வந்துடுது. கூட 90 வீதமானவர்கள் தான், ஒரு 10 வீதமானவர்கள் தான் ஒரு சேவை மனப்பான்மை உள்ளவர்களாக நல்லவர்களாக சேவை செய்ய வேணுமென்றவர்களாக இருக்கிறார்கள். மாறிக்கொண்டு போகுது, அந்த வீதம் வந்து கூடிக்கொண்டு போகுது. அது அப்படியான அரசாங்கங்கள் வந்தபடியால் என்ன தெரியாது, அப்படியா வந்து எனக்கு தெரியல. இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் அப்படியான மனப்பான்மையோடு இருந்ததால் அப்படி எங்கள்கிட்ட என்ன அரசன் அவ்வழி குடிகளை வழி என்று முதல் சொல்கிற காலம் இருந்தது. அந்த வகை அப்படி வந்தோ எனக்கு தெரியல. ஆனால் எப்போதும் அது ஒரு மாற்றம் எங்களுக்கு நிச்சயமாக வர வேணும். அந்த இப்படியான சேவை இவர்களோட முன் உதாரணம் எங்களுக்கு திரு ராஜா கதிரவேலு மனோகரன் அவர்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். அந்த வகையில் இப்படி சிந்தித்து இப்படி செய்யணும் என்றது. மற்ற அதுக்கு மிக முக்கியமானது வந்து அவர்களுடைய அந்த குடும்ப அங்கத்தவர்கள், அவர்கள் சோதரங்கள், அதுவும் மிக முக்கியமானது. அநேகமான இடங்களிலே செய்ய விடாமல் தடுக்கிறது கூடுதலாக அவருடைய மனைவியாக தான் இருக்கு. மனைவிகள் கூடுதலாக இல்லை. அப்படி ஒரு சேவை வருகின்ற பொழுது அவர்களுடைய பங்களிப்பும் அது மிக முக்கியமானது. அதில் முப்பணி அவர்களை நாங்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கும் நாங்கள் எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே நாங்கள் ஒரு மாற வேண்டும் என்றால் எனக்கு முதல் பேசியவர்கள் சொன்ன மாதிரி நேற்று நாங்கள் ஒரு கலந்துரையாடலை நடத்தினோம். நாங்கள் ஒரு அதிபரை கூப்பிட்டு அவர் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னு ஒரு சிறிய ஒரு நிகழ்வு நாங்கள் நடத்தினாங்க நேற்று எங்களுடைய அலுவலகத்தில். இந்த மாதிரி அந்த கற்பித்தலை மேம்படுத்துறதை இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடத்தினாங்க. அப்போ அவர் சில சில மாற்றங்களை நாங்கள் எவ்வாறு கொண்டு வந்தோம் என்று பற்றி எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருந்தார். அதை பற்றி நாங்களும் அதை சிந்திக்க வேணும், வருங்காலத்தில் அப்படி செய்ய வேணும் என்ற ஒரு நோக்கம் இருக்கிறது. ஏன்டா எல்லாரும் அந்த புத்தக பூச்சிகளாக, அதாவது அந்த புத்தக பூச்சிகள் என்ன இப்போ டியூஷனுக்கு போகிறதா, இப்போ புத்தகம் வாசிக்கிறதில் தான் இப்போ அந்த டியூஷன் பூச்சிகள் தான் என்று தான் சொல்ல. அந்த வகையில் அவர்கள் அதை சமூகத்தோட வந்து இணைவதில்லை. சமூகத்துக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்களே தெரியாது, உதவி செய்ய தெரியாது, இறங்க தெரியாது, அவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை வரையே இல்லை. ஏன்னா நாங்கள் அப்படி பழக்க இல்லை. நாங்கள் சின்ன இருந்த பொழுது நாங்கள் எங்களுடைய அம்மா அப்பா அவர்கள் எவ்வளோ மற்றவர்களுக்கு எவ்வளோ உதவி செய்கிறாங்கன்னா எங்களுக்கு வழிகாட்டினாங்க, அப்படி உதவி செய்யணும் என்று. அவை நாங்கள் அந்த இப்பொழுது இருக்கிறவர்களுக்கு அந்த அதை வருவதில்லை, அந்த உதவி செய்யணும் என்ற இது வருவதில்லை. அவர்களுக்கு மற்ற மனவிறங்க வேணும், மற்றவர்களை மதிக்க வேணும் அன்றது கூட வருவதில்லை. கணக்கு பெரியார்களை மதிப்பதில்லை. நான் இந்த சொந்த என்றும் நான் நினைக்கிறேன், பேப்பர்லேயே ஒரு கிடந்தது, ஒரு ஆர்டிக்கல் கிடந்தது, மகள் வந்து தாயை கழுத்தில் வைத்து கொலை செய்தார் என்று கிடந்தது. அது அப்புறம் அது பேப்பரில் கிடந்தது. அது சில வழி அது மனவியாதியாலான என்று அது போட்டிருக்கிறார்கள் என்ன தெரியல. அது அந்த எங்கிட்ட நாட்டில் தான், அது வேறு இடத்துல அப்படியான பல சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. நாங்கள் இந்த பல பல தந்தையர்கள் வேறு சமூக பிறழ்வுகளுக்கு ஆளாகி தங்களுடைய பிள்ளைகளை சின்ன பின்னமாக்குற நிகழ்வுகளும் பல நடந்திருக்குது. அவை நாங்கள் ஒரு நல்ல சமூகமாக கட்டியெழுப்புவதற்கு இவ்வாறான அந்த நல்ல சிந்தனை உள்ளவர்களுடைய அந்த சமூக சேவை உள்ளவர்களுடைய அந்த அந்த உணர்வு வந்து மிக முக்கியமானது. அந்த வகையிலே இவ்வாறான தாங்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் தன்னுடைய அந்த சொந்த இடத்திலே இவ்வாறான நிகழ்வை செய்ய வேணும். அது மக்கள் அது அந்த அதுவும் இந்த இந்த நாங்கள் இந்த தருணத்திலே இது ஒரு முக்கியமான ஒரு சேவையாக இருக்கின்றது. என்றால் அந்த முதியவர்களை பராமரிப்பது என்பது மிக முக்கியமான சேவையாக இருக்கிறது. அவை இந்த தேவையை உணர்ந்து எந்த ஒரு லாபம் மற்ற நோக்கத்தோடு அதை செய்ய திரு பரவேலும் மனோகரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு அந்த இந்த நிர்வாகம் நின்றும் பலகாலம் நிலைத்து நிற்க வேணும், சிறப்பான சேவைகளை வழங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.